சென்னையில் தங்கத்தின் விலை பவுனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து மீண்டும் ஐம்பத்து நான்காயிரம் ரூபாயை தாண்டியுள்ளது. அட்சய திருதியை நாளான கடந்த பத்தாம் தேதி ஒரே நாளில் மூன்று முறை உயர்ந்து ஒரு பவுன் தங்கம் ஐம்பத்து நான்காயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனையானது. அதனைத் தொடர்ந்து விலை சற்று குறைந்தாலும் கடந்த இரண்டு நாட்களாக மீண்டும் தங்கம் விலை உயரத் தொடங்கியுள்ளது. அதன்படி நேற்று ஐம்பத்து மூன்றாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனையான தங்கம் இன்று பவுனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்துள்ளது. இன்று ஒரு பவுன் ஐம்பத்து நான்காயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் வெள்ளி விலையும் கிராமுக்கு ஒரு ரூபாய் ஐம்பது காசுகள் உயர்ந்து ஒரு கிராம் தொன்னூற்றி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ கட்டி வெள்ளி தொன்னூற்று இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது.